மானியம் இல்லாவிட்டால் எலான் மஸ்க் தென்னாப்பிரிக்கா தான் செல்ல வேண்டும், அதிபர் டிரம்ப் பதிலடி. அமெரிக்க அதிபர் டிரம்ப் கொண்டு வந்திருக்கும் வரி மற்றும் செலவு மசோதாவை உலகின் பெரும் பணக்காரரான எலான் மஸ்க் ஏற்றுக்கொள்ளவில்லை. தொடர்ந்து அந்த மசோதாவுக்கு அவர் எதிர்ப்பை பதிவு செய்து வருகிறார். இந்த மசோதாவை அமெரிக்க செனட் சபையில் நிறைவேற்றப்பட்ட வேளையில் எலான் மஸ்க் எதிர்த்து அதிருப்தியை வெளியிட்டிருந்த அவர், வரலாற்றில் மிகப்பெரிய கடன் அதிகரிப்புக்கு இந்த மசோதா வழிவகுக்கும் என்கிறார். பைத்தியகாரத்தனமான இந்த மசோதாவை நிறைவேற்றினால் புதிய கட்சியை தொடங்குவேன் என்று எலான் மஸ்க் மிரட்டல் விடுத்துள்ளார். இந்த மிரட்டலுக்கு அதிபர் டிரம்ப் பதிலடி கொடுத்துள்ளார். அமெரிக்க அரசிடம் இருந்து மானியங்கள் இல்லாவிட்டால் டெஸ்லா தலைமை அதிகாரி அநேகமாக தென்னாப்பிரிக்கா ஓடிவிடுவார். நான் அதிபராவதற்கு முன்பே மின்சார வாகன ஆணையை கடுமையாக எதிர்த்தவன் நான். இதை மஸ்க் நன்றாக அறிவார். உலக தொழிலதிபரான எலான் மஸ்க் தென்னாப்பிரிக்காவில் பிறந்து அமெரிக்காவில் குடியேறியவர். அதை குறிப்பிடும் வகையிலேதான் அவர் தென்னாப்பிரிக்கா சென்று விடுவார் என்று ட்ரம்ப் சூசகமாக நினைவுறுத்தினார்.